Thelma Schoonmaker. Thelma Schoonmaker இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த போது அல்ஜீரியாவுல பிறந்தவங்க. இவங்க அப்பா வந்து ஒரு ஆயில் நிறுவனத்துல வேலை பார்த்தாரு. அம்மா வந்து ஒரு நர்சரி ஸ்கூல் வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. சோ தெல்மா வந்து ஒரு வயசா இருக்கிறப்ப வந்து அருபான்ற தீவுக்கு வந்து இடம்பெயர்ச்சி செய்யறாங்க. அருபான்ற தீவு வந்து என்னன்னா புலம்பெயர்ந்தவர்கள் வாழும் தீவு. அங்க வந்து எல்லா மக்களும் எல்லா பல்வேறுபட்ட கலாச்சாரங்களும் அவங்க அங்கதான் கத்துக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா அமெரிக்காவுக்கு 15 வயசுல வந்து குடிபெயர்றாங்க. அமெரிக்கா வந்து அவர் வந்து அங்க இருக்க சூழல் வந்து அவர் ஒரு வேற்று கிரகவாசியை போல ஒரு வித்தியாசமான சூழல் தான் அவருக்கு தெரிஞ்சு. அங்க வந்து கல்லூரியில வந்து ரஷ்ய மொழியும் அரசியல் அறிவியலையும் முதன்மை பாடமா வந்து படிக்கிறாங்க. படிப்பு முடிஞ்சவோட அமெரிக்கால வந்து அரசு துறையில ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு அவங்க ட்ரை பண்றாங்க. அரசு வேலைத்துறை சம்பந்தமா வந்து எக்ஸாம்லாம் எழுதுறாங்க. ஒரு தேர்வுல வந்து இறுதி சுற்று வர போறாங்க. ஆனா ஏதோ அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கல. சரி வேலை வேணான்ட்டு வந்து பழமையான கலையை பத்தி கொலம்பியா பல்கலைக்கழகத்துல அவங்க படிக்கிறாங்க. அப்ப வந்து படிச்சுக்கிட்டு இருக்க டைம் வந்து அவங்களுக்கு நியூயார்க் டைம்ஸ்ல பத்திரிகையில வந்து ஒரு விளம்பரம் வருது. அதாவது எடிட்டிங் உதவியாளர் தேவை, முன் அனுபவம் தேவையில்லைன்னு வருது. அந்த இதுக்கு அப்ளிகேஷன் அவங்க போடுறாங்க. அமெரிக்க தொலைக்காட்சியில ஒளிபரப்பப்படும் ஐரோப்பிய கிளாசிக் திரைப்படங்களை வந்து எடிட்டிங் பண்றதுதான் வேலை. அதனுடைய உதவியாளர் பணி தான் இவங்களுக்கு. ஸோ இந்த இது மூலமா வந்து இவங்க நிறைய படம் பாக்குறாங்க. எடிட்டிங்ல இருக்க நெளிவு சுழிவு எல்லாத்தையும் இவங்க வந்து கத்துக்கிறாங்க. சினிமா கொடுத்த ஆர்வம் வந்து இவங்களுக்கு அதிகமாகுது. நியூயார்க் யூனிவர்சிட்டியில வந்து எடிட்டிங் சம்பந்தமா 6 மாச பயிற்சியும் மேற்கொள்றாங்க. அப்பதான் இவருக்கு வந்து மார்டின், அதாவது பிரபல டைரக்டர் martin scorsese யோட ஒரு அறிமுகம் கிடைக்குது. அவர் வந்து குறும்படம் பண்ணியிருக்காரு. அந்த மார்டின் இயக்குனர் மார்டின், அதாவது ஃபர்ஸ்ட் அறிமுகம். அந்த மார்டின் சாரோட குறும்படத்துல வந்து யாரோ ஒருத்தர் ஒரு எடிட்டர் பண்ணியிருக்காரு. அந்த எடிட்டிங் வந்து தப்பா எடிட்டிங் பண்ணியிருக்காங்க. இவருக்கு வந்து ஒரு நல்ல எடிட்டர் தேவைன்னு சொல்லி அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பேராசிரியர் தான் மார்டின்ட்ட வந்து இந்த தெர்மாவை அறிமுகப்படுத்துறாங்க. சோ இவங்களுடைய நட்பு எப்படி பிற்காலத்துல வந்து 50 வருஷம் வந்து போச்சு, எப்படி ஆஸ்கார் லெவலுக்கு போச்சுன்றது ஒரு சுவாரஸ்யமான கதை. இந்திய இயக்குனர் அனுராக் காசியப்போட பாம்பே வெல்வெட் படத்துல வந்து 2 எடிட்டர்ல ஒரு எடிட்டர் வுட் ஸ்டாக்னு சொல்லி இவங்க ஒரு ஆவணப்படம், மார்டின் சார் ஆவணப்படம் பண்றாரு. இதுல வந்து சிறந்த எடிட்டருக்கான ஆஸ்காருக்கான பிரிவுல வந்து இடம் பிடிக்கிறாங்க. அதாவது 3 வருஷத்துல வந்து ஒரு பெண்மணி வந்து இடம் பெயர்க்கிறாங்க. லாஸ்ட் எல்லாம் இவங்க வந்து அந்த எடிட்டிங்கோட அந்த அகாடமியில வந்து உறுப்பினரா இல்லை, அது ஒரு பெரிய பிரச்சனையாகுது. ஸோ இங்க வந்து பெரிய பிரச்சனையானோன்னு அவங்களுக்கான அந்த விருது வந்து கிடைக்கல, நாமினேஷன்ல இருந்து அது போகுது. ஸோ இந்த சங்கத்துல வந்து உறுப்பினர் ஆகணும், அதாவது இந்த மோஷன் பிக்சர்ஸ் எடிட்டர் கில்டுன்ற சங்கம், அந்த சங்கத்துல உறுப்பினர் ஆகணும்னா 5 வருஷம் எடிட்டிங் வந்து பயிற்சியாளராக இருக்கணும், 3 வருஷம் வந்து எடிட்டிங் உதவியாளராக இருந்தாதான் நீங்க வந்து பேசிக் எடிட்டருக்கான இது இருக்கும். ஸோ அதுக்கான விஷயத்துக்கு எப்படி வந்து மார்டின், டைரக்டர் மார்டின் ஹெல்ப் பண்றாரு அப்படின்றதும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தான். 1970ல வந்து தெல்மாவால இந்த பிரச்சனையால வந்து அவங்களால பணியாற்ற முடியல. 1976ல டாக்ஸி டிரைவர் படத்துல வந்து டைரக்டர் மார்டின் தான் மறைமுகமா வந்து அவங்க வந்து வேலை செய்யறாங்க. டைட்டில்ல அவங்களுடைய பேர் வரல. 1980ல மார்டின், இயக்குனர் மார்டினோட உதவியால ஒரு ஸ்டேஜ்ல வந்து எடிட்டிங் சங்கத்துல வந்து உறுப்பினராக தெல்மா சேர்றாங்க. உறுப்பினராக அப்புறம் மார்டினோட முதல் படம், அதாவது ரேஜிஸ் புல் அப்படின்ற படம். இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து சிறந்த எடிட்டருக்கான விருதை வந்து ஆஸ்கார் விருதை வாங்குறாங்க. 1984ல புகழ்பெற்ற மைக்கேல் பாவலோஸோட அறிமுகத்தை வந்து மார்டின் சார் வந்து தெல்மாக்கு அறிமுகப்படுத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து காதலிச்சு, மைக்கேல் பவலும் தெர்மாவும் காதலிக்கிறாங்க. காதலித்து அது வந்து திருமணத்துல போய் முடியுது. ஒரு பிற்காலத்துல வந்து என்னன்னா அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஒரு ஸ்டேஜ்ல வந்து மைக்கேல் பவல் இறங்குறாரு. 1900 மைக்கேல் பவல் வந்து இறப்புக்கு பின்பு அவங்க முழுக்க முழுக்க சினிமால வந்து குறி வச்சு எடிட்டிங் படமா வரிசையா வேலை செய்யறாங்க. இது பாத்தீங்கன்னா 35க்கு மேற்பட்ட படங்கள்ல வந்து பணியாற்றியிருக்காங்க. 3 ஆஸ்கார் விருது வாங்கியிருக்காங்க. ரேஜிங் புல் 1980, த ஏவியேட்டர் 2004, தி டிபார்ட்டட் 2006, இந்த 3 படத்துக்கான ஆஸ்கார் அவார்டு வாங்கியிருக்காங்க. இவங்க 40க்கு மேற்பட்ட எண்ணற்ற மற்ற விருதுகளையும் இவங்க வாங்கியிருக்காங்க.